Friend, back to Bhavani lifestyle. இதோ நான் பெறப்பட்டு விட்டேன். நீங்களாம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். வேலைக்கு பெறப்பட்டீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? கண்டிப்பாக சொல்லுங்கள். லிஃப்ட்டு மூணு தடவை நின்று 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 ஒரு ஒரு ஃப்ளோர்லையா அப்படி நின்று நின்று வருது பாருங்கள். நான் எப்போ போவேன் கீ கீழே? அஞ்சாவது மாடி இருந்து ரெண்டாவது மாடி, ரெண்டாவது மாடி, மூணாவது மாடி, இதுலேயே ஒரு அஞ்சு நிமிஷம். இதுக்கு நான் சோம்பேறி படாமல் இறங்கி ஓடி இருந்தால் இதெல்லாம் கடைக்கு போய் சேர்ந்துருப்பேன். இந்த லிஃப்ட்டை வந்து ரொம்ப ரஃப்பாக யூஸ் பண்ணுறாங்க. சில நேரத்தில் இந்த சென்ஸ் எல்லாம் கெட்டு போயிடுது. இப்போ தான் போன வாரம் கூப்பிட்டு ஒருத்தரை செஞ்சோம். இப்போ வந்தாச்சுப்பா. முதல்ல சாமிக்கு ஒரு வணக்கத்தை போட்டுருவோம். இப்போ எங்கள் ஃப்ளோரில் எங்கள் பா கார் பார்க்கிங்கில் வந்து ஒரு சின்ன ஒரு வேலை வந்துட்டு இந்த டைல்ஸ் போட்டிருந்து பார்த்தீங்கன்னா, தளம் வந்து போட்டதில் வந்து இந்த இப்படி காரு, பைக்கு, ஆட்டோலாம் வருது பார்த்தீங்களா? பின்ன வேண்டாத பொருளெல்லாம் எடுத்து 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 கொண்டாந்து இங்கே போடுறாங்க. அதுக்காக இந்த கார்னர் ஃபுல்லாகவே வந்து வெடிப்பு மாதிரி வந்துட்டு, ஆனால் காலையிலேயே எட்டு மணிக்கெலாம் ஆளை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம், சிமெண்டெல்லாம் வச்சு. இதுக்கு வந்து வீட்டுக்கு இவ்வளோ பணம் நாங்கள் எடுப்போம். ஏன்னா வாடகைக்கு இருக்கவங்க வந்து ரஃப் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க எதுவும் பெருசாக கொடுக்கறது இல்லை. இந்த கார்னர் கார்னர் ஃபுல்லாக வந்து வெடிப்பு விடுற மாதிரி இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இவ்வளவும் வந்து இப்போ சிமெண்டெல்லாம் வாங்கி ஆளை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வேறு வெளியுள்ள வண்டியெலாம் கேட்காம வந்துடுது. எல்லாருமே வேலைக்கு போகிறனால யாருமே கவனிக்கலை. எங்கள் வாட்ச்மேன் வச்சுருக்கோன்னு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவன் எப்பவும் அங்கே இங்கே எங்கேன்னு சுத்தம் போயிடுவான். பொண்டாட்டி வாசலில் வச்சுட்டு போயிடுவான். சிமெண்ட்டு ரேத்தி எல்லாமே வாங்கி காலையிலேயே வேலை ஸ்டார்ட் ஆகிட்டு வேலை செய்யறதுக்கு முன்னாடி வந்து சொன்னாங்க. ஒன்றும் பாருங்கள், இந்த டைல்ஸ் ஃபுல்லாக அப்படி இப்படி இன்னும் நொறுங்கி போகுது. இந்த கார்லாம் வருது பார்த்துங்க, ஒரு டைல்ஸ் நொறுங்குதுன்னா மிச்சி வந்து எல்லாம் ஒன்று ஒன்றா நொறுங்கி நொறுங்கி போகுது. இதையும் மாற்ற சொல்லியிருக்கோம். இது ஃபுல்லாக டோட்டல் டேமேஜ் ஆகிட்டு இதையும் மாற்றணும். இந்த இடத்துல பைப் இருக்குது, அதனால் வரவங்க போகிறவங்களாம் இதில் தண்ணி எடுக்க இந்த இடம் எப்போவுமே ஈரமாக இருக்கும். இது தண்ணி டேங்கி, இது ஒன்று, இது ஒன்று, இது ரெண்டுக்குமே வேறு கவர் போட சொல்லியிருக்கோம். இது இன்னைக்கு ஃபுல்லாக டோட்டல் க்ளீன் பண்ணணும். இந்த குப்பை இப்படிலாம் இருக்குது பார்த்திங்களா, நிறைய எலி தொந்தரவு வந்துடுது. இது எங்கள் காரு அங்கே கிடந்தது இப்போ எடுத்து இங்கே எடுத்து போட்டாச்சு. இங்கே என்ன பயம்னா, இங்கே போட்டனால இந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கறனால எலி தொல்லை அதிகமாக இருக்குது. இது ஒரு ஒருத்தவங்க வீடு செய்யும்போது ஃபர்னிச்சர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, வேண்டாத வந்து கட்டையும் கிட்டையும் போட்டுட்டு போயிடுவாங்க. பின்ன வாட்ச்மேன் கொண்டாந்து இங்கே சேர்ப்பான். இதில் ஒரு லாம்பட்ட எலி இருக்குது. இது ஏதோ டஸ்ட் எதுவும் பேர் கூட பெரிய கவர் உள்ளே வந்து இந்த மாதிரி மூடி இருக்குது. இருந்தாலும் தூசி எதுவும் போயிடக்கூடாதுன்னு வாட்ச்மேன்ட்ட சொல்லி இந்த கவர் போட்டு வச்சுருக்கோம்.
அது எப்படின்னா எல்லாருமே ஓனர்ஸாக இருந்தால் வந்து பார்த்து பிறகு செய்யலாம். இதில் பா ஒரு ஐம்பத்தஞ்சு வீட்டில் வந்து இருபத்தஞ்சி பேர் தான் ஓனர் இருக்காங்க, மீதியெல்லாம் வாடகைக்கு எடுத்துருக்காங்க. அதனால் வந்து யாருமே இது வந்து பொறுப்பாக பார்த்துக்கிறது இல்லை. இதுக்குள்ளே ஃபுல்லாக வேண்டாத பில்டிங் மோட்ரு, சாரி வேண்டாத பொருள் வச்சுருக்கு. பின்ன தண்ணி மோட்ரு இதில் வச்சுருக்கு. இதுக்கு இந்த பக்கம் யாரும் போகக்கூடாதுன்னு கவர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் தான் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் பில்டிங்கில் ஹாஸ்டல் இருக்குது. அது வந்து அவங்க ஒரு ஒரு தடவை இது மாதிரி கட்டில் வரவழைச்சிட்டு ஹாஸ்டல் காலி ஆகும்போது இப்படி கொண்டாந்து போட்டுடுறாங்க. பின்ன இந்த வீடு மாறி போகிறவங்க வாடகைக்காரங்களாம் சைக்கிளை வேண்டாத கொண்டாந்து இங்கே போட்டு போயிடுறாங்க. இந்த சைக்கிள் இவ்வளோ கிடக்கு, இந்த சைக்கிள்லாம் யாருது என்னன்னு கேப்பாட்டு போய் கிடக்கு. இது என்னோடய ஸ்கூட்டி, இது எங்கள் சின்ன பையன் வண்டி. இது சின்ன பையன் போனாலும் கையை வைக்கலை. ஸ்கூட்டி வந்து செலவு பண்ணி செலவு பண்ணி எங்களுக்கும் வயசாயிட்டு வண்டியும் வயசாயிட்டு, அதனால் இதையும் போட்டாச்சு. இதை விற்றுடலான்னு நாங்கள் பேசினோம். ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க பதினஞ்சாயிரரூபாக்கு. அப்போ சின்ன பையன் இருக்கட்டும், நம்ம வீட்டில் வண்டி ஓட்டுறதுக்கு ஆசை ஆளாக இல்லை. இது வந்து நான் என் மருமகளுக்குன்னு எடுத்த வண்டி. எங்கள் மரு நானும் என் மருமகளும் நிறைய சவாரி பண்ணியிருக்கோம். பின்ன அது அதனால எங்கள் பெரிய பையனுக்கு பயம், மருமக எங்கள் கீழே விழுந்துடக்கூடாது, எதுவும் பிரச்சனை இருக்குன்னா மருமகளை கையை வைக்க விடலை. ஆனால் அவங்க அழகாக வண்டி ஓட்டுவாங்க. இப்போ சின்ன பையன் வண்டி யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நான் வந்து ரிப்பேர் பண்ணுவேன். எங்களுக்கு இந்த வண்டினா ரொம்ப வந்து பெனிஃபிட். என்னென்னா எங்கள் ஜாமான்லாம் இதில் வச்சுட்டு சல்லுன்னு போய்கிட்டு இருப்போம். ஆனால் இது செலவு பண்ணி முடியல. இதுதான் எங்கள் பில்டிங்கோட அப்டேட். இப்போ நான் பிறப்பிட்டாச்சு வாங்க போனால் இங்கேயே உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து படம் பிடிச்சிக்கிட்டு இருந்தால் நான் பின்ன அவ்வளோதான், என் ட்ரெயின் மிஸ் ஆயிரும். ஓகே சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பில்டிங்கோட அப்டேட்டு தான். நான் பிறப்பிட்டேன். நான் பத்து நிமிஷத்தில் ஸ்டேஷனில் போய் சேரணும், இல்லைன்னா ட்ரெயின் என்ன விட்டுட்டு போயிடும். பின்ன எங்கள் வீட்டுக்காரர் என்ன கிளி கிளின்னு கிழிப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயில் வேறு கண்ணை பறிக்குது. Tata bye bye, love you, see you. நீங்கள் உங்கள் பில்டிங்கில் வர சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ்லாம் நீங்களே பார்த்துப்பீங்களா? நாங்கள் வந்து எதுவுமே கம்யூனிட்டின்னு சொல்ல மாட்டோம். எவ்வளோ எங்களால் முடியுதோ அவ்வளோ பணத்தை எடுத்து நாங்களே இந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜெல்லாம் சரி பண்ணிடுவோம். Tata bye bye, love you. பார்த்து பத்திரமா ஜாக்கிரதையாக இருங்க எல்லோரும். டாட்டா.